abirami andhadhi பாடல் 9. Karuththana endhaidhan kannana vannak kanagaverpin peruththana paal azhum pillaikku nalgina per arulgoor thiruththana paaramum aaramum sengaich silaiyum ambum muruththana mooralum neeyum amme! vandhu enmun nirkave. இதன் பொருள், அபிராமி தேவியே, எந்தை சிவபெருமான் கண்களிலும் கருத்திலும் விளங்குவதாக நன்னிறம் கொண்ட கனகமலை போல் கவின் பெற்றனவும், அழுத பிள்ளைக்கு, அதாவது ஞான சம்பந்தருக்கு பாலூட்டிய பேரருள் மிக்க மார்பகங்களும், அவற்றின் மேல் அசையும் அழகிய மாலையும், செங்கைகளில் வில்லும் அம்பும், திருமுகத்தில் வெண்ணிற முத்துப்பற்களும் விளங்கி தோன்ற எனக்கு காட்சியளித்து அருள வேண்டும் அம்மா அப்படின்னு வேண்டுகிறது. இதனுடைய நூற்பயன் என்ன சொல்லியிருக்குன்னா, சர்வவசியம் உண்டாகும். அதாவது இந்த பாடலை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் சர்வவசியம், எல்லாராலும் விரும்பப்படும் நிலைமை உண்டாகும்.